வாங்க, நைட் வேட்டை மீன். நைட்டில் எப்படி மீன் பிடிக்குது பார்க்கலாமா? தவக்கலை இதுங்க, தவக்கலை. இது போட்டலாமா? மீன் இங்கே இருக்குங்க, வரால இதோ இருக்கு பாருங்க. அப்படியே பத்துட்டு இருக்கா,
ஏய் காய்ச்சடி
பத்துட்டு இருக்கா.
காய்ச்சடியா நீ காய்ச்சடியா?
இந்த பாருங்க. ஆ வா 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 வா, கல் தூக்கின்னு வா. ஆனால் அதை போட நசிங்க முடியும் போடுகிறா. டேய், ஒன்றுத்துக்கு உதவாரா. ஆ தூக்கா.
இந்த அது மிஸ் ஆனால் இந்த கல் சத்த சாப்பிட்டோம்.
ம், அது அது மிஸ் ஆகாதே. வா
அங்காட்டி ஏதோ ஒரு கல் இருந்துச்சு. ம், போன சும்மா பைக்கு தண்ணி வந்துடும்.
வா வா, ஒரே ஒரு வரால் தாங்குது.
பெருசா?
ம், ஒரு அரை கிலோ மீன் உங்களுக்கு.
எவ்வளோ பெருசா? அரை கிலோ காய் பெரிய கல்.
இதோ இது பாரு, பார்த்துங்களா?
எங்க எங்க?
அது பார்த்துங்களா? அதோ அப்படியே மெதுவாக பாரு. இந்த இந்த இப்படி இது இப்படி டாச் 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 இப்படி, இந்த இப்படி இது இப்படி இது இப்படி
ஆ அதுவா? தவக்கலையா? ம்
இது அப்படியே இப்படி கேமரா இப்படி வீடியோ இப்படி கரெக்டாக அங்கே இப்படி. ம், பிடிச்சா? இது இது பிடிச்சடா. அப்படியே அப்படியே
ம்
காட்டா. நான் நான் கொடு.
ம் எங்க மீனா?
இரு, என்னடா மேட்டு. ம், அது இப்படி
அது சாவலை ஒன்றும்.
ஆகலை, அந்த காலி.
இந்தா கோணி பை. பள்ளங்க இது போல தங்க உள்ளே போடும். இந்தா கோணி பையா, நான் தான் சொல்கிறேனேண்ணா.
ஏய் பள்ளம்டா, அது தேலும், கண்டிப்பாக தேலும்,
ஆ இந்தா கோணி பை புடி.
அதெல்லாம் முடியாது.
அரை கிலோன்னு சொன்ன முக்கால் கிலோவுக்கு வருமே அது.
ம்,
பிடி கொண்டுட்டீங்க அத்து.
வாய் மூடு. கால் நினைக்கிறேன். இந்த இடத்துல தானே பாம்பு இருக்குதே.
ஆ பாம்பு நாய் ஓச்சு போ.
ஏய் இரு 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 இப்படி.
எத்தனை அதெல்லாம் அசால்ட்டா. எனக்கு எங்கன்னா கால் வைக்கிறதுக்கு இடம் இருந்தால் போதும். இல்லை இங்கே இருந்தால் கல் போ. ம் இப்படி அட இற இது.
ஏய் இரா இரா கொண்டா நம்ம இரா பண்ணிக்கோ.
அம்மா நீ குத்திச்சு.
என்னடா? ம் இப்படி இது பிடிச்சிக்கோ. இப்படி எப்படி
ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன்.
காணா
இங்கே தானே இருக்குது, அங்கே என்ன பாம்பு இருக்குது.
இரு கத்தி எடுத்தோம்ல அதில் எனக்கு முள்.
வா கம்பித்து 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 வா.
ஆ முக்கால் கிலோண்ணா ஒரே மீன்
அடிச்சு பழுத்து கடிச்சேன். ஊருக்கு போராடுங்க தான் எனக்கு தெரியல.
அது ஆளே இல்லையா?
இருக்குது. இங்கே தான் இருக்குது.
எங்கடா அந்த லைட்டா?
இதோ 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 இதோ
அந்த லைட் எங்கடா போச்சா?
எங்கள் அண்ணா கயிற்றுல தான் வச்சுக்குது. அது அது
புரியுதா?
ம் அந்த இடத்துல தான் வச்சுது கல் போட்டு கட்டுக்கல் பெரிய கட்டு.
வீடியோ வீடியோ பிடி.
கட்டுக்கள் இருக்குதா?
ம்
வீடியோ பிடிச்சிக்கிறீங்களா?
ம்
ஏய் பாம்பா இருக்கு போகுது.
பாம்புக்கும் வேற ஆளுக்குமா வித்தியாசம் இல்லை.
ஓ
ஏய் வாழை மட்டும்.
ம் ம்
ஏய்
இந்தா இதில் நான் பிடிச்சி போடு, நான் பிடிச்சி போட்டு வச்சுக்கோங்க.
அம்மா மீன் இருக்குதாம்மா. நீ பிடிச்சி போடுக்கா? டேய் அது எதுக்கு பிடிச்சி போட்டா?
ஆ
ம் ஓ ஓ
ஏய் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிக்கிற, அது எதுக்கு பிடிச்சின்னு கேட்குற?
இந்த கம்பியை பிடிச்சி பெஸ்ட்டாக போச்சுல.
ம் ம்
ம்
ஒரு கிலோ இருக்குமே அது? ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்குதா?
ம் ம் ம்
ஓ தம்முன்னு இருந்துச்சுண்ணா.
எங்க இருந்துச்சா?
ஏ வா வா ஏ வா வா ஏடி.
இது மேலே இருந்துச்சா? இது மேலே இருந்துச்சா?
ம் இது இது பேர் பேர் அடி.
வேறு எதுவும் பார்க்க வந்தேன்.
சரியான மீனா பாருங்க.
பார்த்துங்கிறேன் அதான். இதோ
நான் நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்தால் அவருக்கு நான் ஒரு பிடிச்சேன்.
கண்டிப்பா
ரெண்டு மணி பிடிச்சேன் ஒரு நாள் இங்கே வந்தா இதுடா இங்கே இருந்துச்சு.
பெருசா
இங்கே இல்லை, இப்போ இல்லை, அது ரெண்டு வருஷம் முன்னாடி.
அப்போ நம்ம ஆத்துக்காரன் போய் பார்க்கலாமா?
ஏ, அது திருப்பி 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 அங்கே ஒன்று இருக்காரு.
ஏறுது அப்பப்போ அந்த கட்டுக்கல் அடிக்க வச்சுக்காங்க பாரு அந்த இடத்துல.
அங்கே அங்கே போய் பார்க்கலாம், இரு. அங்கே இருக்கும் ஏறி வந்து இருக்கும் அந்த ஏரி.
எங்க இதோ இங்கிருந்தா தம்முன்னு அது போனஸா வந்தது அந்த குறவை.
டேய் இப்படி இருடா.
ம்.
இது ரெண்டு.